Welcome to I T I Guruji Fitter first year கேள்வி பதில். Marking and marking tools. Please like, share and subscribe. The first question. லேஅவுட்டில் பெரிய வட்டங்கள் வரைய உதவும் கருவியானது? பதில் ஏ ஆப்ஷன் ட்ராமல். அடுத்த கேள்வி, வெப்பப்படுத்தப்பட்ட பொருட்களை பிளாக்ஸ்மித்தில் வைத்து வேலை செய்யும் பொழுது அதன் மீது மார்க்கிங் செய்யவும் அளக்கவும் எந்த ரூல் பயன்படுகிறது? பதில் பி ஆப்ஷன் ஸ்ட்ரிங் ரூல். அடுத்த கேள்வி, ரவுண்டு பார்களை வட்ட வடிவ ராடு பிடிக்கவும் படிய வைக்கவும் பயன்படுத்தப்படும் வி பிளாக்குகளின் வி குழுவானது அமைந்திருப்பது? பதிலானது ஒன் டுவெண்ட்டி டிகிரி. ஸ்கிரைபரின் கூர்மை கோணமானது? பதில் டி ஆப்ஷன் பன்னெண்டு டு பதினஞ்சு டிகிரி. அடுத்த கேள்வி, சென்டர் பஞ்சின் பாயிண்ட் ஆங்கிளானது? பதில் சி ஆப்ஷன் நைன் தொண்ணூறு டிகிரி. அடுத்த கேள்வி, மார்க்கிங் பொழுது ஆதார தளமாக ரெஃபரன்ஸ் சர்ஃபேஸாக பயன்படுவது? பதில் C option marking of table surface பிளேட்டில். ஆங்கிள் பிளேட்டில் ஸ்லாட்டுகள் உருவாக்கப்பட்டிருப்பது இதற்காக? பதில் ஏ ஆப்ஷன் போல்ட்டுகளை பொருத்த லாக்கிங் டிவைசஸ். எட்டாவது கேள்வி, வி பிளாக்குகள் கிடைக்கும் கிரேடுகளால்? Option A, option D option A B. ஒரு டிவைடரின் பயனானது? பதில் டி ஆப்ஷன் மேற்கூறிய அனைத்துமே. அடுத்த கேள்வி, தரப்பட்டுள்ளவற்றில் எந்த ஒன்று காம்பினேஷன் செட்டிற்கான பாகம் ஆகாது? பதில் ஏ ஆப்ஷன் ஸ்டாக்.
அடுத்த கேள்வி, ஸ்கிரைபர் உருவாக்கப்பட்டிருப்பது? Option B high carbon steel. அடுத்த கேள்வி, தரப்பட்டுள்ள யூனிவர்சல் சர்ஃபேஸ் கேஜின் எந்த ஒரு பாகமானது டேட்டம் எட்ஜிலிருந்து இணைகோடுகள் வரைய உதவியாக உள்ளது? பதில் கைடு பின். படத்தில் உள்ள ஸ்கிரைபரின் பெயர் என்ன? B option bent scriber. அடுத்த கேள்வி, ட்ரை ஸ்கொயரின் பயன்பாடுகளில் உள்ளடங்காதது எது? பதில் ஏ ஆப்ஷன் செங்கோணத்தை அளவிடல். ட்ரை ஸ்கொயரில் ஸ்டாக்கிற்கும் பிளேடிற்கும் இடையேயான கோணம்? C option ninety degree. தரப்பட்டுள்ளவற்றில் எந்த ஒன்று ஜெனி காலிப்பராகும்? பதில் சி. இந்த படம் சி இருக்கு பார்த்தீங்களா, அதுதான். அடுத்த கேள்வி, படத்தின்படி ட்ரை ஸ்கொயரை கொண்டு செய்யப்படும் வேலை என்ன? பதில் ஏ ஆப்ஷன் மெஷினிங் மற்றும் ஃபைலிங் செய்யப்பட்ட மூலை மட்டங்களை சோதித்தல். ட்ரை ஸ்கொயரை கொண்டு அளவிடக்கூடிய நுணுக்கமான அளவானது அது எவ்வளோ அக்யூரசி இருக்கும்? பதில் சி ஆப்ஷன் பத்து மில்லிமீட்டருக்கு நீளத்திற்கு புள்ளி ஜீரோ ஜீரோ டூ மில்லிமீட்டர் அந்த அளவுக்கு துல்லியமாக இருக்கும். பொதுவாக ஜெனி காலிபரின் பயனானது? பதில் பி ஆப்ஷன் வேலையின் மீது லே அவுட் மார்க்கிங் செய்தல். சில சமயங்களில் ஜெனி காலிபரானது இவ்வாறும் அழைக்கப்படுகிறது. பதில் டி ஆப்ஷன் ஹெர்மாப்ரோடைட் காலிபர். இந்த வகை பஞ்சின் பெயரானது படத்தில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா?
இது வந்து சென்டர் பஞ்ச். இது ஆப்ஷன் ஏல வரும், பின்னு கொடுத்துருக்கு, ஆனால் ஏ. தரப்பட்டுள்ள மார்க்கிங் மீடியாக்களில் எந்த ஒன்று பெருமளவில் பயன்படுத்தப்படுகிறது? Option B Prussian blue. அடுத்த கேள்வி, நச்சுத்தன்மை வாய்ந்த மார்க்கிங் மீடியாவானது என்ன? பதில் ஆப்ஷன் சி காப்பர் சல்பேட். கொடுக்கப்பட்டுள்ள படத்தின் மார்க்கிங் டூலானது என்ன? பதில் டி ஆப்ஷன் விங் காம்பஸ். அடுத்த கேள்வி, தரப்பட்டுள்ள கருவியின் பெயர் என்ன? படத்தில் இருக்கிறது. பதில் சி ஆப்ஷன் ட்ராமல். ஒரு ஸ்லாட்டின் அகலத்தை அளவிட உதவும் காலிபர். படத்தில் இருக்கு பார்த்தீங்களா? பி ஆப்ஷன் இன்சைடு காலிபர், ஸ்லாட்டெல்லாம் உள்ளார அளக்கிறது. அடுத்த கேள்வி, யூனிவர்சல் சர்ஃபேஸ் கேஜில் எந்த பாகம் டேட்டம் முனைக்கு இணையான கோடுகள் வரைய உதவுகிறது? B option guide pins. அடுத்த கேள்வி, பெயிண்டிங் செய்வதற்கு முன்பாக சீட் மெட்டலில் உள்ள பெரும் துருக்களை நீக்க பயன்படும் பிரஷ் வகை. இந்த ப்ரஷ்ஷை பயன்படுத்துவோம். C option wire brush. அடுத்த கேள்வி, ஒரு சர்ஃபேஸ் கேஜின் பயன் என்ன? சி ஆப்ஷன் வேலையை துல்லியமாக லேயிங் அவுட் செய்தல். ITI Guruji நன்றி, வாழ்த்துக்கள்.